நாம் இவ்வளோ காலமும் நாம் எதை எதிர்த்துங்க சண்டை போட்டுக்கிட்டு இருந்தோம் சொல்லுங்கள்? உங்கள்கிட்ட கேட்குறேன், நீங்கள் இவ்வளோ நாள் உங்கள் சந்தித்த பிரச்சனைகளுக்கு அத்தனைக்கும் பேர் என்னங்க சொல்லுவீங்க? நீங்கள் எல்லா சந்தித்த பிரச்சனையும் எண்ணம் உணர்வுகளைய வந்து எப்படியாச்சும் இதை மாற்றி அமைக்கணும், சரி பண்ணணுங்கிறத தவிர வேறு என்னவா இருந்துச்சு சொல்லுங்கள்? சிம்பிளான ஒரு கேள்வி. அது ஓசிடியாக இருந்தாலும் சரி, மனக்கவலையாக இருந்தாலும் சரி, ஞானமாக இருந்தாலும் சரி.
நம்ம எண்ணங்களின் பிரதிபலிப்பை தான் இத்தனை நாளாக எடுத்துக்கிட்டோம், தவறாக புரிஞ்சுக்கிட்டோம்.
என்னம்மா?
நம்ம எண்ணங்களின் வந்த எண்ணங்களின் பிரதிபலிப்பை நம்ம தவறாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
அதாவது பிரதிபலிப்புன்னு இல்லாமல் அது எனக்கே வருவதாக நம்ம எடுத்துக்கிட்டோம். அதுக்கு நமக்கு பொறுப்பு இருக்குது, சரி பண்ண வேண்டிய ரெஸ்பான்ஸ். இப்போ அந்த பிரதிபலிப்புக்கு நமக்கு ஏதாவது ரெஸ்பான்ஸ் இருக்குதா? பிரதிபலிப்பை சரி பண்ணுற பொறுப்பு ஏதாவது நமக்கு இருக்குதா? ஆனால் இவ்வளோ நாளாக நம்ம என்ன நினச்சிக்கிட்டோம்? அது எனக்கே வருவதாகவும் அதுக்கு நான் தான் பாஸ் மாதிரி, நான் தான் அதுக்கு சரி பண்ண வேண்டிய பொறுப்பு இருப்பதாகவும் எடுத்துக்கொண்டு தான் நம்ம அவ்வளோ கஷ்டப்பட்டோம். பட்டோமா என்னம்மா? இல்லை, தெரியாமல் நம்ம எடுத்துக்கிட்டோம். இப்போ தான் தெரிஞ்சுக்கிறோம் அதில் நமக்கு எந்த வேலையும் இல்லைன்னு. அதை தான் என்னன்னு சொல்கிறோம், அதை தான் ஞான புரிதல்னு சொல்கிறோம். மனசனுடைய இயக்கத்தை புரிஞ்சிக்கிறதுனா என்னன்னா, ரிஃப்ளெக்ஷனில் எனக்கு எந்த வேலையும் இல்லை, பிரதிபலிப்பில் எனக்கு எந்த வேலையும் இல்லை. என்னுள் எழுகிற நல்ல எண்ணங்களாகட்டும் தீய எண்ணங்களாகட்டும், கோபம், பயம், வெறுப்பு, காமம், பொ பொறாமை, என்ன மாதிரி உணர்வுகளாக இருக்கட்டும், எந்த உணர்வுகளாக இருந்தாலும் நேச்சுரலாக வர்றதுல நமக்கு எதாவது வேலை இருக்கா? அது எல்லாமே என்னன்னு சொல்லுவீங்க? ரிஃப்ளெக்ஷன். அதில் நமக்கு எந்த வேலையும் இல்லை. புரியுதுங்களா? வெளி சூழ்நிலையை நிர்வாகம் பண்ணுறதுக்கு ஏதாவது வேணும்னா எடுத்து எக்ஸிக்யூட் பண்ணி என்ன பண்ணலாம்? செயல் செய்யலாம். இல்லைன்னா என்ன பண்ணலாம்? கம்முன்னு விட்டா அதுவும் கம்முன்னு போயிடும். ரைட்டா? புரிஞ்சுதா? ஏன்னா ஏன் கம்முன்னு போயிடும் அப்படின்னா, எந்த எண்ணங்களும் உணர்வுகளும் பெர்மனண்ட்டுங்கிற மாதிரி ஒன்று எதுவுமே நம்ம மனோ அம்சத்தில் எல்லாமே தோன்றி மறையக்கூடிய நிகழ்வு தான் அத்தனை பார்ட்டுமே. பெர்மனண்ட்டுன்னு எதா இருக்கா? மனசில் ஒரு எண்ணம் மட்டும்தான் இருக்குதுன்னு சொல்ல முடியுமா? ஏன்னா ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் அடுத்தடுத்து என்ன ஆகிட்டு இருக்குது, வந்துக்கிட்டே இருக்கா இல்லையா? ஸோ அப்போ பர்மனெண்ட்டுன்னு ஒன்று கிடையாது, எல்லாமே மொமெண்ட்ரி தான். இருந்தாலும் இப்போ ஒரு தம்பிலாம் வந்திருக்காரு, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்திருக்கிறாங்க. சார் இதெல்லாம் கதெல்லாம் நல்லா இருந்துச்சு, சயின்டிஃபிக்காக ஏதாவது இதை வந்து நிரூபணம் பண்ணுறதுக்கு, ஏன்னா நான் வந்து சயின்ஸ் ஸ்டூடெண்ட்டு, நான் வந்து சும்மா இந்த மாதிரி நாய் கண்ணாடி இதெல்லாம் நான் ஒத்துக்க மாட்டேன், எனக்கு ஏதாவது ஒரு ப்ரூஃபிங் மாதிரி எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாப்புல. நம்ம அவருக்கு என்னன்னு சொல்லி ப்ரூஃப் பண்ணுமா? ஒரு நாலஞ்சு எக்ஸாம்பிள் பார்க்கலாமா? ஆ ரைட். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு பொம்மைகிட்ட எதிர்ப்பு நம்ம பேசணும், அது திரும்ப பேசுவோம். பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரி அந்த பொம்மை இங்கே மிஸ் ஆகிடுச்சு.
ஏன்னா பார்த்துருக்கீங்களா? அது இதில் கூட இதில் கூட பேசினா நம்ம பேசினா அது திருப்பி பேசும், தெரியுமில்ல? ஆ அது அந்த பொம்மை இருப்பதாக ஒரு கற்பனை வச்சுக்கிங்க. இங்கே அந்த ஸ்லைட்ஸ்லாம் இருக்குது, அப்புறமேட்டு அதை பார்த்தீங்கன்னா தெரிஞ்சும். நான் வந்து இதுதான் டாக்கிங், அந்த பேசுகிற பொம்மைன்னு வச்சுக்கிங்க. நான் அந்த பொம்மைகிட்ட என்ன சொல்கிறேன், பேசு அப்படின்னு சொல்கிறேன். அப்போ என்ன செய்யும் பொம்மை? கொஞ்சம் நல்லா கவனிக்கணும், அப்படி அப்படியே ஆன்சரும் போயிடலாம். பேசாதே அப்படின்னு சொல்கிறேன். நான் என்ன சொன்னேன், அது என்ன சொல்லுது? நான் பேசாதன்னு தானே சொன்னேன். சொல்லுங்க சார், நான் பேசாதன்னு தான் சார் சொன்னேன். ஆனால் அது என்ன சொல்லுது? பேசாதேன்னு சொல்லுது. இதனுடைய சத்தத்தை நிறுத்துறதுக்கு நான் என்ன பண்ணணும்? நான் பேசாமல் இருக்கணும். பலர் அறிவாளிகள் செல்ல பிடிங்கிருங்கம்பாங்க, அது உயிர் எடுக்கிறதோ அதுவும் ஒன்று. அதனால் அது வேண்டாம், அது இருந்து தான் ஆகுதுன்னு வச்சுங்க. அப்போ என்ன பண்ணலாம்? நான் பேசாமல் இருக்கலாம். சரி, நான் பேசாமல் இருந்தேன், என் பக்கத்தில் இருக்கிறவர் பேசுகிறாரு, அப்போ என்ன பண்ணுது? அப்போ ஒரு கல்லை ஒருத்தன் தூக்கி டொம்முன்னு போடுறான், அப்போ என்ன பண்ணுது? சவுண்டு வருது. அப்போ இதுக்கு முன்னாடி என்ன சத்தம் கேட்டாலும் அது என்ன பண்ணும்? ஒரு இதை ரிஃப்ளெக்ட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். இப்போ நான் வந்து இதன் சத்தத்தை நிறுத்துறதுக்கு முக்கியத்துவம் தரணுமா, இல்லை இது இப்படி தான் எதையோ ஒன்று பொழுதுனிக்கும் காமிச்சிக்கிட்டு இருக்குன்ட்டு போகணுமா? சூப்பர். அது இப்படி தான் எதையாச்சும் ஒன்று தொடர்ந்து காமிச்சிக்கிட்டே தான் இருக்கும். நமக்கு அதை சரி பண்ணுற வேலை நமக்கு இருக்கா இல்லையா? இல்லை அப்படின்னு புரிஞ்சுக்கிறதுக்கு பேர் தான் என்னங்க? சூப்பர். புரியுது இல்லையா? இதெல்லாம் நான் சொன்னதெல்லாம் சொன்னதில் போய் நைட்டு உட்காந்து என்ன பண்ணணும்? தூங்கக்கூடாது, கொஞ்ச நேரம் அப்படியே கண்ணில் மூடிக்கிட்டு ஏதோ பொம்மை ரைட்டு ரைட் அப்படி அப்படிங்கிற மாதிரி பார்க்கணும். புரியுதுங்களா?
ஸ்ரீ பகவத் ஐயா அவர்களின் ஆசையுடன் திரு ஜீவமணி மற்றும் சரவணன் அவர்கள் இணைந்து நடத்தும் இரண்டு நாள் ஞான முகாம் நவம்பர் மாதத்தில் நடைபெற உள்ளது. நாள் முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை காலை பத்து மணி முதல் ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை மதியம் மூன்று மணி வரை நடைபெறுகிறது. இந்த வகுப்பில் அகம் புறம் என்றால் என்ன, மனம் புத்தி என்றால் என்ன, ஆன்மீகம், karma, தியானம், ஞானம், முக்தி என ஒரு மனிதன் மகிழ்ச்சியாக வாழ தேவையான அனைத்து விஷயங்களும் சொல்லித்தரப்படுகிறது. இந்த வகுப்பில் கலந்து கொள்ள முன்பதிவு அவசியம். ஆன்லைனில் பதிவு செய்ய W W W dot Sri Bhagavath dot காமில் பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆன்லைனில் பதிவு செய்ய தெரியாதவர்கள் தொலைபேசி எண்ணில் பதிவு செய்து கொள்ளுங்கள். ஒன்பது ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஒன்று ஒன்பது ஜீரோ ஆறு ஐந்து. முன்பதிவு செய்து உங்கள் வருகையை உறுதி செய்து கொள்ளுங்கள்.